Praise the Lord. Megido Youth Fellowship உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்காண்டி நம்ம ஜெபம் செய்வோம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆவியானவரோட உதவினால தேவன் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ண வச்சாங்க. ஸோ தேவன் கொடுத்த இந்த நேம் தான். ஸோ ஒவ்வொரு நாளும் நிறைய ப்ரேயர் பாயிண்ட்ஸை நம்ம உண்மையாக ஏறெடுப்போம். இதில் கூடியிருக்கிற இதில் ஒவ்வொருவரும் ஏதோ எதிர்பார்ப்போடு ஒரு வாஞ்சையோடு இருப்பீங்க. ஸோ தேவன் வந்து உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்கள் செய்வாங்க. உங்களோட ஜெபத்துக்கும் தேவன் பதில் கொடுப்பாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரேயர் பாயிண்ட்ஸு. இப்போ பர்டிகுலராக இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா, தேசத்துல இருக்கிற வாலிபர்களுக்காண்டி ஃபர்ஸ்ட் நம்ம ஜெபம் பண்ணணும். ஏன்னா தேசத்துல இருக்கிற வாலிபர்கள் முற்றிலும் குடிப்பழக்கம், போதை வஸ்திரம், ஸோ அந்த மாதிரி தப்பான பழக்க வழக்கங்கள், இச்சையின் ஆவிகள், ஸோ அதுல இருந்து முற்றிலும் விடுபடணும். ஸோ அந்த மாதிரி வாலிபர்கள்லாம் ரட்சிக்கப்படணும், அவங்க எல்லாரும் தொடப்படணும், அவங்க எல்லாரும் சந்திக்கப்படணும் அப்படிங்கிற மாதிரி மொதல் ப்ரேயர் பாயிண்ட்ஸ். அதுக்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா. ஏசாப்பா, தேசத்துல இருக்கிற ஒவ்வொரு வாலிபருக்காண்டி உன் சமூகத்துல வருகிற ராஜா. எங்கே இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடியிருக்கோமோ அங்கே வாசம் பண்ணுவேன்னு சொல்லிருக்கீங்க ராஜா. ஏசப்பா, வாலிபர் மத்தியில ஒரு எழுப்புதலை கட்டளையிடுங்கப்பா. ஏசப்பா, வாலிபர் மத்தியில ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்கப்பா. ஏசப்பா, அந்த குடி பழக்கம், அந்த கஞ்சா, அந்த போதை பழக்கத்துல அடிக்ட் ஆகியிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களோட மன கண்களும் திறக்கப்படணும்ப்பா. இயேசு நாமத்துல அவங்களோட மனக்கண்களும் திறக்கப்படணும் ராஜா. ரட்சிக்கப்படணும்ப்பா, தொடப்படணும்ப்பா, சந்திக்கப்படணும் ராஜா. அவங்களோட போய் பேசுங்கப்பா, அவங்களோட போய் இடைப்படுங்கப்பா. ஏசப்பா, அந்த குடி பழக்கத்தினால அடிக்ட் ஆயிருக்கிற ஒவ்வொரு வாலிபர்களோட மனக்கண்களும் திறக்கப்படணும்ப்பா. இயேசு நாமத்துல அந்த குடி பழக்கம், போதை பழக்கத்தின் அந்த ஆவிகள் எல்லாம் அவங்களை விட்டு வெளியில ஏறணும் ராஜா. ஏசப்பா, அவங்களை முற்றிலும் ஒப்பு கொடுக்கிற ராஜா. வாலிபர்களோட மனக்கண்களும் திறக்கப்படணும்ப்பா. ஏசப்பா தான் உண்மையான தெய்வம் நம்பணும்ப்பா, அறியணும்ப்பா, தொடப்படணும்ப்பா, ரட்சிக்கப்படணும்ப்பா. அதே போல பின்மாற்றத்துல இருக்கிற வாலிபர்களா மனம் திரும்பணும் ராஜா. வாலிபர் மத்தியில எடுத்து பயன்படுத்துங்க ராஜா. ஒவ்வொரு வாலிபர்களோட மனக்கண்களும் திறக்கப்படணும்ப்பா. இச்சையின் ஆவிகள் இயேசு நாமத்தினாலே முற்றிலும் சுட்டரிக்கப்படணும் ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. தேசத்துல ஒரு மாற்றத்தை கொடுங்கப்பா. வாலிபர்கள் மத்தியில ஒரு மாற்றத்தை கட்டளையிடுங்கப்பா. வாலிபர்கள் மத்தியில ஒரு எழுப்புதல் அக்னி பற்றி எரியணும் ராஜா. ஏசப்பா தான் உண்மையான தேவன். ஒவ்வொருவரும் நம்பணுப்பா, அறியணுப்பா, தொடப்பணுப்பா, ரட்சிக்கப்படணுப்பா, மனம் திரும்பணும் ராஜா. ஏசப்பா பார்க்காங்க, ஏசப்பா நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு உணர்வுள்ள ஆவியை கட்டளையிடுங்கப்பா. இயேசு நாமத்துல அந்த குடிப்பழக்கம், அந்த போதை பழக்கத்தின் மேல வெறுப்பின் ஆவியை ஒவ்வொரு வாலிபர்களுக்கு கட்டளையிடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அதே போல இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபரும் நிறைய எதிர்பார்ப்போடு, நிறைய வாஞ்சையோடு, ஸோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தேவைகளோடு இருப்பீங்க. ஸோ அவங்களோட ஜெபத்துக்கும் தேவன் பதில் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சிலர் வந்து என்ன சொல்ல, ஒரு எதிர்பார்ப்போடு ஏதாவது ஒரு சித்தமுள்ள பாதை திறக்கணும், தேவன் சித்தமுள்ள பாதைகள் திறக்கணும், வேலைக்கான வழிவாசல் திறக்கப்படணும், வேலை அது ஒரு ஒரு பெரிய ஒரு மாற்றம் நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்ப்போடு இருப்பாங்க. ஸோ அவங்க வாழ்க்கையில ஒரு தேவன் பெரிய காரியங்கள் பண்ணுவாங்க. அதற்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஏசப்பா சோத்திரப்பா, சோத்திரிக்கிறப்பா, ஏசப்பா இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபரும் ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு, ஏதோ ஒரு வாஞ்சையோடு இருக்காங்கப்பா. அந்த நோக்கமும் திட்டமும் சித்தம் அவங்க வாழ்க்கையில வெளிப்படணும்ப்பா. அவங்க வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. ஏசப்பா எதிர்காலத்தை குறித்து இருக்கிற அந்த பயத்தை எல்லாத்தையும் எடுத்து போட்டுருங்கப்பா. அந்த பயத்தின் ஆவிகள் எல்லாம் எடுத்து போட்டுருங்கப்பா. அவங்க வாழ்க்கையில உங்க சித்தம் நோக்க திட்டமுள்ள பாதையை ஓப்பன் பண்ணுங்கப்பா. வேலைக்கான வழிவாசல் ஓப்பன் பண்ணுங்கப்பா. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் உம்முடைய நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. உம்முடைய சித்தம் வெளிப்படணும்ப்பா. அவங்களை எடுத்து பயன்படுத்துங்கப்பா. சித்தமுள்ள பாதையை தொடுங்கப்பா. சித்தமுள்ள பாதையை ஓப்பன் பண்ணி கொடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. மீகா 7:15 படி உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்லிக்கிங்கப்பா. ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரி வாழ்க்கையில அதிசயத்தை காண செய்ய போற கிருபைக்கு நன்றிப்பா. அப்படியே செய்ய போறதுக்கு நன்றி ராஜா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அதே போல நிறைய பேரு நிறைய என்ன சொல்ல, நம்மளோட குடும்பத்துல ஒரு மாற்றம் வேணும், நம்மளோட குடும்பத்துல ஒரு தேவன் வந்து பெரிய காரியங்கள் செய்யணும்னு ஒரு எதிர்பார்ப்போட இருப்பீங்க. அதாவது என்ன சொன்னா பண ரீதியா சார் நிறைய பண தேவைகள் சந்திக்கப்படணும், கடன் பிரச்சனைகள்லாம் மாறணும். ஸோ அதற்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஸோ ஏசப்பா, ஏசப்பா இந்த இதில் இருக்கிற ஒவ்வொருவரையும் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபரையும் நம்ம கரத்தில் தருகிறப்பா. கடன் பிரச்சனையினால பாதிக்கப்பட்டு, கடனால பாதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு நபருக்கான நம்ம சமூகத்தில் வருகிற ராஜா. ஏசப்பா அவங்க பண்ற ஒவ்வொரு பிரயாசத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. கையிட்டு செய்யும் வேலையை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிக்கிங்களப்பா. அவங்க பண்ற வேலையை ஆசீர்வதிங்கப்பா. அந்த வேலையில நல்ல ஒரு பெருக்கத்தை கட்டளையிடுங்கப்பா. அந்த வேலையில நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. ஏசப்பா கடன் பிரச்சனைகள் எல்லாம் முற்றிலும் மாறணும் ராஜா. மீதம் எடுக்கிற அளவுக்கு உதவி செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஏசப்பா இன்னையிலேருந்து ஒரு பொருத்தனை பண்ணணும் ராஜா. ஏசப்பா இனிமே எந்த கடனும் வாங்க மாட்டேன், எந்த லோன் வாங்க மாட்டேன், எந்த இஎம்ஐ வாங்க மாட்டேன்னு பொருத்தனை பண்ணுங்கப்பா. அந்த பொருத்தனையை ஏற்றுக்கோங்கப்பா. அந்த கடன் சுச்சுவேஷன் எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில அவங்க சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்கு நன்றி ராஜா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டனால தேவன் அவங்க வாழ்க்கையில ஒவ்வொரு வாழ்க்கையில அற்புதம் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் அதாவது என்ன சொல்ல, படிப்பு, அதாவது தன்னோட குழந்தைங்களுக்காண்டி படிப்புக்காண்டி, படிப்புல ஒரு மாற்றம் வேணும், படிப்புல ஒரு தேவன் அற்புதம் செய்யணும், அந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருப்பாங்கல்ல, அவங்களுக்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? நீங்களும் நம்ம ஒவ்வொருவரும் ஒரு மனமா நம்ம ப்ரேயர் பண்ணும்போது தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்பாங்க. சரிங்களா? ஏசப்பா, ஏசப்பா, அந்த அதே போல படிக்கிற ஒவ்வொரு குழந்தைங்களுக்காண்டி ஜெபம் பண்ற ஒவ்வொருவரும் கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. எங்க இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினாலே கூடியிருக்கீங்களோ அங்க வாசம் பண்ணுவேன்னு சொல்லிருக்கீங்களாப்பா. இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர் அவங்க குழந்தைங்களுக்காண்டி ஜெபம் பண்றாங்கப்பா. அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுங்க ராஜா. படிப்புல ஒரு வெற்றியை கட்டளையிடுங்கப்பா. குதிரை யுத்த நாளுக்கும் ஆயத்தமாகப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு சொல்லிருக்கீங்களாப்பா. அதே போல அந்த ஜெபத்துக்கு பதில் கொடுங்க ராஜா. படிப்புல ஒரு வெற்றியை கட்டளையிடுங்கப்பா. அதே போல மெமரி கெப்பாசிட்டியை கட்டளையிடுங்கப்பா. நாலேஜை கட்டளையிடுங்கப்பா. ஞானமும் அறிவும் பொக்கிஷமும் உம்மிடத்துல இருந்து பிறப்பிக்கிறதுப்பா. விசேஷ ஞானத்தை கொடுங்கப்பா. எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும் ராஜா. படிப்புல ஒரு வெற்றியை கட்டளையிடுங்கப்பா. இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரிய வாழ்க்கையில உம்முடைய சித்தம் உம்முடைய நோக்கம் திட்டம் வெளிப்படணும்ப்பா. கல்விமான கொத்த நாணத்தை ஒவ்வொருவருக்கு கட்டளையிடுங்கப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்கு நன்றிப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார். ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் பின்மாற்றத்துல இருப்பாங்க. ஸோ ஆவிக்குரிய ரீதியில நிறைய பின்மாற்றம். ஸோ இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர்கள் வாழ்க்கையில தேவன் வந்து அந்த பின்மாற்றத்தை எல்லாத்தையும் மாற்றுவாங்க. சரிங்களா? அதற்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். ஏசப்பா, அந்த பின்மாற்றத்துல இருக்கிற ஒவ்வொரு நபரையும் நம்ம கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா, ஒரு விஷயம் சந்திங்கப்பா. ஏசப்பா, அந்த ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு இருக்காங்கப்பா. ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டு விலகி இருக்காங்கப்பா. ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்கப்பா, அவங்கள மன்னிங்கப்பா, மனம் இறங்க ராஜா. அந்த பின்மாற்றத்தை மாற்றுங்கப்பா. ஏசப்பா, உம்மை நோக்கி பார்க்கிற மகனா மகளா இருக்கணும் ராஜா. வசனத்தின்படி நடக்கணும்ப்பா, வார்த்தையின்படி கீழ்ப்படியணும் ராஜா. அவங்க வாழ்க்கையில நம்மளை சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. நீங்க அப்படியே செய்ய போற கிருபைக்கு நன்றி ராஜா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஸோ தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டனால தேவன் அந்த ஒவ்வொரு ஜெப குறிப்பும் தேவன் கண்டிப்பா பதில் கொடுப்பாங்க. இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர் வாழ்க்கையில உம்முடைய சித்தம், உம்முடைய நோக்கம், உம்முடைய திட்டம் வெளிப்படணும். அதே போல நிறைய பேர் திருமணத்துக்காண்டி காத்துட்டு இருப்பாங்க. திருமணத்துக்காண்டி நிறைய பேர் வந்து வாலிப பசங்க, வாலிப பெண் பிள்ளைகள், வாலிப பசங்க எல்லாருமே நெடுநாளா காத்துட்டு இருப்பாங்க. சில நாட்களா, சில மாதங்களா, சில வருடங்களா காத்துட்டு இருப்பாங்க. ஆனா ஆவியானவர் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க வாழ்க்கையில இந்த வருஷத்துல தேவன் கண்டிப்பா அற்புதம் செய்வாங்க. இந்த வருஷத்துல தேவன் வந்து மகிமையான காரியத்தை செய்வாங்க. திருமணத்துல தேவன் அற்புதம் செய்வாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய உடல் ஊனமுற்ற வாலிபர்கள் இருக்காங்க. உடல் ஊனமுற்ற வாலிப பெண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில தேவன் மனம் இறங்கி அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யணும். ஏன்னா தேசத்துல நிறைய திருமணம் ஆகாம திருமண ஏஜை கடந்து போயிட்டு இருக்க வாலிப சகோதர சகோதரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வாழ்க்கையில தேவன் இன்றைய நாள்ல அற்புதம் செய்யணும், அதிசயம் செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். தேவநாம மகிமைப்படணும். ஸோ அதற்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம்.
சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா. திருமண வயதுல காத்துட்டு இருக்கிற ஒவ்வொரு நபருக்காண்டி உன் சமூகத்துல வருகிறப்பா. ஏசப்பா, எங்க இரண்டு மூன்று பேர் என் நாமத்தினால கூடி இருக்கீங்களோ அங்க வாசம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கீங்க ராஜா. இந்த நிமிஷம் அந்த திருமண ஏஜை தாண்டிட்டு இருக்கிறவங்கள உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறப்பா. நெடுநாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணு ராஜா. விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. திருமணத்துக்காண்டி காத்துட்டு இருக்கிற ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிக வாழ்க்கையில அற்புதம் செய்யுங்கப்பா. ஏற்ற காலத்தில் ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லிருக்கீங்களப்பா. உங்க சித்தமுள்ள நபரை கொண்டு வாங்க ராஜா. சித்தமுள்ள மகனை மகளை கொண்டு வாங்க ராஜா. எல்லா தடைகளை உடைங்கப்பா. இயேசு நாமத்துல திருமண தடைகள் எல்லாம் இயேசு நாமத்துல முற்றிலும் மாறணும் ராஜா. என் நாமத்துல எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லிருக்கீங்களா ராஜா. இயேசு நாமத்துல திருமண தடைகள் எல்லாம் விலகணும் ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. ஏசப்பா, அதே போல உடல் ஊனமுற்ற வாலிப சகோதர சகோதரிகளை உங்க கரத்துல தருகிறப்பா. அவங்க வாழ்க்கையில உங்களுடைய சித்தம் வெளிப்படணும்ப்பா. அவங்களோட பேசுங்கப்பா, அவங்களோட இடைப்படுங்கப்பா. உங்களுடைய தயவை கட்டளையிடுங்க ராஜா. உங்களுடைய தயவை கட்டளையிடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. ஏசப்பா, உம்மை நோக்கி பார்க்குற மகனா மகளா இருக்கணும் ராஜா. அவங்க வாழ்க்கையில உங்க சித்தமுள்ள நபரா மகளை மகனா கொண்டு வாங்க ராஜா. திருமணத்தை ஏற்படுத்தி கொடுங்கப்பா. ஏற்ற காலத்தில் ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லிருக்கீங்க ராஜா. உடல் ஊனமுற்ற சகோதர சகோதரி வாழ்க்கையில திருமணத்தை காரியத்தை ஏற்படுத்தி கொடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. சூழ்நிலைகளை மாற்றுங்கப்பா. என் நாமத்தினால எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லிருக்கீங்க ராஜா. ஏசப்பா, இந்த திருமணத்துக்காண்டி ஏறெடுத்த ஒவ்வொரு ப்ரேயர் பாயிண்ட்ஸ்ல அற்புதம் செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. வழிவாசலை உண்டு பண்ணுங்கப்பா. ஒரு திருமணத்துக்கான வழிவாசலை ஒவ்வொருவருக்கும் இந்த நாட்களை உண்டு பண்ணுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டாங்க. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரி வாழ்க்கையில திருமண தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே விலகி விட்டது. தேவன் அவங்க வாழ்க்கையில அற்புதத்தையும் அதிசயத்தையும் சீக்கிரத்துல செய்ய போறாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய நோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் நோயினால, நிறைய பேர் ரொம்ப என்ன சொல்ல, நிறைய சொல்ல முடியாத நோய்கள், என்ன டிசீஸ் என்ன இதுன்னே கண்டுபிடிக்காம நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்யணும்னு நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா. நோயினால பாதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு சகோதர சகோதரி வாழ்க்கையில உம்முடைய சித்தம் நோக்கம் திட்டம் வெளிப்படணும்ப்பா. 1 பேதுரு 2:24 படி அவருடைய தழும்புகளால் குணமாகணும்னு சொன்னீங்களாப்பா. அந்த தழும்புகளால் முற்றிலும் குணமடையணும் ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. எல்லா நோய்கள் எல்லாம் முற்றிலும் குணமடையணும் ராஜா. பரிபூர்ண சுகத்தை கட்டளையிடுங்கப்பா, பரிபூர்ண விடுதலை கட்டளையிடுங்கப்பா. இன்னும் வருகிற நாட்களை சாட்சியா எழுப்பி கொண்டு வாங்கப்பா. சங்கீதம் 41:3 படி படுக்கையின் மேலே வியாதியாக கிடக்கிற அவனை கர்த்தர் தாங்குவார், அவனுடைய வியாதியிலே படுக்கை முழுவதையும் மாற்றிப்படுவார் சொல்லியிருக்கீங்களப்பா. இந்த சூழ்நிலை எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. ஏசப்பா, பலவீனத்தை எல்லாத்தையும் மாற்றுங்கப்பா. உங்க பலத்தால இடைகட்டுங்கப்பா, இடைகட்டுங்கப்பா. ஒரு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை ஒவ்வொருவருக்கு கட்டளையிடுங்கப்பா.
நோய்கள் எல்லாம் முற்றிலும் குணமடையணும் ராஜா. மருத்துவரால் கூடாத ராஜா, உம்மால் கூடும் சுவாமி. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. எங்களோட ஜெபத்துக்கு பதில் தந்ததற்கு நன்றிப்பா. நீங்க அப்படியே செய்ய போவதற்கு நன்றி ராஜா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். அதே போல நாளைய நாள்ல வந்து ஜோயல் ரஞ்சித்னு ஒரு பிரதருக்கு வந்து இன்டர்வியூ இருக்கு. ஸோ இன்டர்வியூ வந்து ஃபைனல் லெவல். ஸோ அந்த இன்டர்வியூல அவங்க செலக்ட் ஆகணும். அதே போல இன்னொரு ஒரு பிரதர், ஜோயல்னு ஒரு பிரதர், கப்பலுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கப்பலுக்கு படிச்சு முடிச்சுட்டாங்க. ஸோ கப்பலுக்காண்டி வெயிட் பண்ணியிருக்காங்க. தேவன் அவங்க வாழ்க்கையில அற்புதம் செய்யணும். அதே போல இந்த மெகிடோ மெம்பர்ஸாக இருக்கீங்க, நிறைய பேர் இதாக இருக்கீங்க. அவங்க வாழ்க்கையில தேவன் பெரிய பெரிய காரியங்கள் செய்யணும், அற்புதம் செய்யணும், நிறைய உயிருள்ள சாட்சிகளை தேவன் எழுப்பி கொண்டு வரணும்ட்டு இதற்காண்டி நம்ம கடைசியாக ப்ரேயர் பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்தரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிற ராஜா. ஏசப்பா, அந்த ஜோயல் ரஞ்சித் பிரதர் உங்க கரத்துல தருகிற ராஜா. நாளை நாள் அவங்களுக்கு இன்டர்வியூப்பா. ஏசப்பா, மன இறங்க ராஜா, அவங்களோட பேசுங்கப்பா, அவங்களோட இடைபடுங்கப்பா. அந்த அதிகாரிகள் கண்ணில் தயவை கட்டளையிடுங்கப்பா. அவங்க வாழ்க்கையில உங்களை சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. உன்னை அதிசயங்களை காணப்பா. வாழ்க்கையில அதிசயத்தை அற்புதத்தை காண செய்ய போற கிருபைக்கு நன்றி ராஜா. அற்புதம் செய்யுங்கப்பா. அந்த அதிகாரி கண்ணில் தயவு கட்டளையிடுங்கப்பா. உம்முடைய பூர்ண தயவை கட்டளையிடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்கு நன்றிப்பா. அதே போல இன்னொரு ஜோயல் பிரதர் உங்க கரத்துல தருகிறப்பா. கப்பலுக்காண்டி காத்திருக்காங்கப்பா. நெடுநாள் காத்திருப்பு இருதயத்தை லைக்கம் பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம்னு சொல்லியிருக்கீங்களப்பா. அவன் அந்த பிரதர் வாழ்க்கையில வழிவாசல் உண்டு பண்ணுங்கப்பா. வேலைக்கான வழிவாசல் உண்டு பண்ணுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா. அவங்க குடும்பத்துல உம்முடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. தேவைகள் சந்திக்கப்படணும் ராஜா. அதே போல இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர் வாழ்க்கையில உம்முடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. ஜெபத்துக்கு பதில் கொடுங்கப்பா. ஏசப்பா, ரொம்ப நாள் காத்திருக்காங்கப்பா. அந்த ஜெபத்துக்கெல்லாம் பதில் கொடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் அவங்க ஒவ்வொருவரும் கூட இருக்க போற கிருபைக்கு நன்றிப்பா. உயிருள்ள சாட்சியை எழுப்பி கொண்டு வாங்கப்பா. அதே போல இந்த megido youth fellowship நம்ம கரத்துல தருகிறோம். இதை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு நபர் வாழ்க்கையில உம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும். எங்களை மறைச்சு நீங்க வெளிப்படுத்துங்கப்பா. உங்க நாம மட்டும் மையப்படணும்ப்பா. நாங்க சிறுகணும், நீங்க பெருகணும்ப்பா. எல்லா புகழும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டும்தான் ராஜா. உங்க நாம மட்டும் மகிமைப்படணும் ராஜா. நீங்க அப்படியே செய்ய போறதுக்கு நன்றி ராஜா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். ஸோ தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டாங்க. ஸோ ஏதாவது ஒரு ப்ரேயர் பாயிண்ட்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, இந்த கமெண்ட் பண்ணுங்க. தேவன் கண்டிப்பாக வருகிற நாட்கள் உங்களோட ஜெபத்துக்கு பதில் கொடுப்பாங்க. ஆமென்.